நண்பர்களே, GVS வழங்கும் வேலைவாய்ப்பு நேரலைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம நேரலையில் எக்கச்சக்கமான புதிய வேலைவாய்ப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம நேரலையில் நிறைய பேர் நேரலையிலையும் நீங்கள் கலந்துக்கலாம். கலந்துக்க வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9629222277. இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நேரலையில் உங்கள் வேலை வாய்ப்பு பதிவு செய்யப்படும். நேரலையிலேயே உங்களுக்கு கம்பெனி நம்பர் வழங்கப்படும். அனைத்தும் முற்றிலும் இலவசமாக. இதில் நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஜிவிஎஸ்ல எப்படி இத்தனை வேலை வாய்ப்பு வருது, GVS ஜாப்ஸ்னால் என்ன? இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். GVS ஜாப்ஸுங்கிறது கடந்த 15 வருஷமாக வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாகிற வேலை வாய்ப்பு தகவல் மையம். இதில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் தேவைப்படுற நிறுவனங்கள் சுமார் பார்த்தீங்கன்னா 2000 நிறுவனங்கள் திருப்பூரில் இருக்காங்க. 2000 நிறுவனங்கள் திருப்பூரில் மட்டுமே இருக்காங்க. ஏன்னா 15 வருஷமாக திருப்பூரில் தான் இயங்கி வருது GVS Jobs. கடந்த 4 வருஷமாக தமிழ்நாடு முழுவதும் ஆட்கள் தேவைக்கு நம்ம சேகரித்து வழங்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா ஒரு 400லேருந்து 500 நிறுவனங்கள் இருக்காங்க. திருப்பூரில் 2000 நிறுவனங்கள் இருக்காங்க. அப்போது மொத்தமாக இந்த 2500 நிறுவனங்கள்லேருந்து அவங்களுக்கு எப்பெல்லாம் ஆட்கள் தேவை வருதோ அப்போது உடனே GVS கூப்பிட்டு அவங்க ஆட்கள் தேவை பதிவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி பதிவு செஞ்ச ஆட்கள் தேவைகளை தான் நம்ம யூடியூப் சேனலில் வேலை வாய்ப்பாக வழங்கிட்டு இருக்கோம். கால் சென்டர் இருக்குது. GVS வந்து வெறும் யூடியூப் சேனல் மட்டும் கிடையாது, வேலை வாய்ப்பு தகவல் மையம். இதில் இருக்கிற கால் சென்டரில் இருக்கிற ஹெச்ஆரில் டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் 300 கால் வரும். டெய்லியும் குறைஞ்சது 1000 கால் வந்து அட்டன் செய்யப்படுது. எல்லாத்துக்கும் கம்பெனி நம்பர் வழங்கப்படுது. அவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது. ஹெல்ப்பரில் மட்டும் 69 வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒவ்வொரு கேட்டகரியாக ஃப்ரெஷர் தொடுவாங்க பாருங்கள். ஃப்ரெஷரில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது, 47 வேலை வாய்ப்பு இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் 24 வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கீழே நிறுவனத்தோட பேர் வருது பாருங்கள். இந்த மாதிரி வேலை வாய்ப்புகளோட ஒரு பிரம்மாண்டமான ஜாப் ஃபேர் மாதிரி தினமும் நடந்துகிட்ருக்கு. அது கடந்த 15 வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம நேரலையில் காலர் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஆட்கள் தேவைப்படுற நிறுவனங்கள் ஜிவிஎஸில் அவங்களோட ஹெச்ஆரோட ஒர்க்கையே GVS கொடுத்துருக்காங்க. அதைத்தான் GVS இருக்கிற கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களை அந்த நிறுவனத்தில் அந்த நிறுவனத்தோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களை பிளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அதைத்தான் நீங்கள் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோவில் சைடில் கம்பெனி பேர், நம்பரு, அவங்க என்ன மாதிரியான வேலைவாய்ப்பு எதிர்பார்க்குறாங்க, அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியோட கொடுத்துட்ருக்கோம். வாங்க ஒவ்வொரு காலராக நம்ம இப்போ பார்ப்போம்.
ஒரே நிமிஷம்.
நேரில் கால் பண்ணுறவங்க 9629222277ங்கிற லைவ் நம்பருக்கு கால் பண்ணலாம். வணக்கம், சொல்லுங்கள், என்ன ஜாப் தேவைப்படுது உங்களுக்கு?
நம்ம ஹெல்ப்பரு சாப்பிடணும் 2 பேருக்கு.
ஹெல்ப்பர் வந்து உங்களுக்கு வேலை வேணுங்களா?
ஆமாம்,
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நான் தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேன்.
தஞ்சாவூர்.
ஆமாம்,
ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கள், உங்கள் மொபைல் நம்பர் சொல்லுங்கள், பதிவு பண்ணிடலாம். உங்கள் மொபைல் நம்பர் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
மொபைல் நம்பர் இதான் இப்போ அடித்தேன்ல.
ஓகே, அந்த நம்பரை சொல்லிடுங்க. ஏன்னா அடுத்தடுத்த காலர் வந்து கால் வெயிட்டிங் வந்துடுவாங்க, உங்கள் நம்பர் டிஸ்பிளேயில் பார்க்க முடியாது.
உங்களுக்கு 63 69
63 69
13
13
87 93.
87. ஓகே, உங்கள் பேருங்க?
என் பேர் அமிர்தலிங்கம்.
அமிர்தலிங்கம்.
அமிர்தலிங்கம் ரவிராஜ் 2 பேர்.
ஓகே, ரவிராஜுக்கு இன்னொரு நம்பர் இருக்குல்லங்க, அவரை தனியாக மறுபடியும் பதிவு பண்ண சொல்லிக்கலாம்.
இல்லை, அவர் இப்போ மொபைலுக்கு தொலைஞ்சு போயிட்டு.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் நம்பருக்கே அனுப்புகிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் போய் சேருங்க.
ஆல்ரெடி பதிவு பண்ணிட்டேன்.
சரி
ஆமாம், அப்புறம் அந்த கம்பெனிக்கு வந்து நீங்கள் கூப்பிட்டு சொல்லணும், அந்த கம்பெனிக்கு நாங்கள் பேசினங்க, அந்த கம்பெனி இப்படி சொன்னாங்கன்னு சொன்னீங்கன்னா தான் மறுபடியும் ஜிவிஎஸ்லேருந்து பேசி உங்களை சேர்த்தி விட முடியும்.
சரி சார், சரி சார், ஓகே
அப்படி செட் ஆகலினாலும் 67 கம்பெனி இருக்குது உங்களுக்கு, ஏதோ ஒரு கம்பெனியில் உங்களை 2 நாளில் சேர்த்தி விட்ருவாங்க உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே.
Okay sir.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நான் தஞ்சாவூர் சார்.
தஞ்சாவூர்.
ஆ, நான் டெய்லி பார்ப்பேன், உங்கள் புனப்புறம் டெய்லி பார்ப்பேன்.
பிறந்த வருஷம் சொல்லுங்கள். ஓகே, நிகழ்ச்சி பார்ப்பீங்களா?
ஆமாம், டெய்லி பார்ப்பேன், டெய்லி பார்ப்பேன்.
டெய்லி பார்ப்பீங்க. ஓகே, நீங்கள் பிறந்த வருஷம் சொல்லுங்கள்.
நான் 68. நான் எனக்கு 68ல் பிறந்தேன். ஆனால் கூட போட்டுக்கு நான் 71லாம் பிறந்தது. நான் பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டில் இருந்த நாளாக.
ஓகே, 1970.
ஆமாம், 70.
1970. மேரேஜ் ஆயிடுச்சு இல்லைங்களா?
வேறு இதெல்லாம் ஆகிட்டு பிரச்சனை கிடையாது. நான் எந்த வேலைனாலும் பிரச்சனை கிடையாது. ஹெல்ப்பர் வேலை தான். நான் எல்லா வேலையும் தெரியும், பிரச்சனை கிடையாது.
ஓகே, இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தானுங்க இது?
இது வாட்ஸ்அப் நம்பர் இதே தான்.
ஓகே, இப்போ வாட்ஸ்அப்புக்கு ஒரு கம்பெனி நம்பர் வரும் பாருங்க. இப்போ என்ன கம்பெனி இருக்குங்க மேடம்?
Midway apparel
Midway அப்பேரல்னு ஒரு கம்பெனிங்க, திருப்பூரில் ஹெல்ப்பர் வேலை 2 பேர்த்துக்கு இருக்குது.
சரி சார்.
அங்கே என்ன மாதிரி வேலைங்க? ஓ, இருங்க இருங்க, என்ன வேலைன்னு கேட்டுருவோம்.
என்ன வேலை பாருங்க, சொல்லுங்க என்ன வேலை.
packing helper.
Packing helper மாதிரி கம்பெனிக்குள்ளே பேக்கிங்கில், ஓகேங்களா, தங்குற இடத்தோட வேலை இருக்குது, பெரிய கம்பெனி.
சரி சார்,
2 பேர் வந்துருங்க. இப்போ அந்த கம்பெனி நம்பருக்கு கீழே அவங்க மொபைல் நம்பர் வரும், மிட்வே அப்பேரல்னு போட்டு கீழே மொபைல் நம்பர் வரும்.
சரி சார்,
உடனே இந்த மாதிரி GVS ஜாப்ஸ்லேருந்து கொடுத்தாங்க சார், ஹெல்ப்பர் வேலை கேட்டிருந்தோம், பேக்கிங் ஹெல்ப்பரு எப்போ வர்றதுன்னு கேளுங்க, அவங்க உடனே சொல்லுவாங்க.
சரி சார், ஓகே சார்.
உடனே கிளம்பி வந்துருங்க. வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஜிவிஎஸ்லேயே கூப்பிட்டு சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த கம்பெனியில் நீங்கள் ஒரு வேளை 7 மணிக்கு மேலே வந்தால் கூட யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு நம்பர் வாங்கி கொடுத்துருவாங்க.
சரி சார், ஓகே சார்.
ஆமாம், இப்போ உங்களுக்கு கம்பெனி நம்பர் வாட்ஸ்அப்புக்கு வந்திருக்கும் பாருங்கள்.
சரி sir,
தொடர்ந்து ஜிவிஎஸ் கூட கான்டாக்டில் இருங்க, உங்களுக்கு 2 நாளில் வேலை கிடச்சிரும்.
okay sir, thank you sir.
Okay okay.
இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து பேசுனாங்க. இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஹெல்ப்பராக இருக்கலாம், டிரைவராக இருக்கலாம், ஹவுஸ் கீப்பிங்காக இருக்கலாம், வீட்டு வேலை கூட நீங்கள் தேடிட்டு இருக்கலாம், சமையல் வேலை தேடிட்டு இருக்கலாம், இல்லை திருப்பூர்லேருந்து பார்த்துட்டு இருக்கலாம், ஸ்டாஃப் லெவலில் தேடலாம், மெர்ச்சன்டைசராக இருக்கலாம், ஃபேக்ட்ரி மேனேஜராக இருக்கலாம், சீனியர் மெர்ச்சன்டைசராக இருக்கலாம், அதிக சம்பளம் எதிர்பார்க்குறவங்களா இருக்கலாம். அனைவருக்கும் வேலை வாய்ப்பு இப்போது ரெடியாக ஜிவிஎஸ்ல இருக்குது. இப்போ ஒரு காலர் பார்ப்போம். வணக்கம் சொல்லுங்கள். கேட்குதுங்களா? வணக்கம் சொல்லுங்கள்.
ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க.
ஈரோட்லேருந்து பேசுகிறீங்க. என்ன வேலை வேணும் உங்களுக்குங்க?
செக்யூரிட்டி வேலைக்கு வேணால் வரலான்னு. வயசு 56 ஆகுது.
வயசு 56 ஆகுது. என்ன வேலைங்க?
செக்யூரிட்டிங்க.
செக்யூரிட்டி. ஓகே, செக்யூரிட்டிக்கு போயிடலாம்.
வீடு பார்த்துக்க.
ஈரோட்டில் இருக்கிறீங்க, தங்குற இடத்தோட செக்யூரிட்டி வேலை உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
சரிங்க.
உங்கள் மொபைல் நம்பரை சொல்லுங்கள், பதிவு பண்ணிடுவோம்.
என்ன நம்பருங்க?
உங்கள் மொபைல் நம்பரை சொல்லுங்கள், பதிவு பண்ணுவோம்.
இதை ஃபோன் பண்ணுங்களா? அதே தாங்க.
அதே தான் 63 81
ஆமாம்.
313 14 330ங்களா?
ஆமாங்க, பெரியசாமி.
பெரியசாமி.
ஆமாம்.
நம்பர் மறுபடியும் சொல்லணுங்களா? அவர் ஆல்ரெடி பதிவில் தான் இருக்காருங்களா? ஓகே.
இல்லை, இப்போ தான் பண்ணுங்க.
அவரோட மொபைல் நம்பர் 63 81 31 43 30. பெரியசாமி.
ஆமாம்.
அவர் பேர் செக்யூரிட்டி. அவர் செக்யூரிட்டி வேலை வேணும், ஈரோட்டிலேருந்து பேசுகிறாருங்க. ஓகே, உங்களுக்கு என்ன வயசாகுதுங்க? பிறந்த வருஷத்தை மட்டும் சொல்லுங்கள்.
1968ங்க.
1968. மேரேஜ் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஃபேமிலியாக தான் இருக்கிறேங்க. தறி ஓட்ட போயிட்டு இருந்தேங்க.
ஓகே, தறியோட்ட போயிட்டு இருந்தீங்க.
பவுர்லூம் ஓட்டிகிட்டு இருந்தேங்க. வாட்ச்மேன் வேலைக்கு போனது இல்லைங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாட்ச்மேன் வேலை ஈஸியாக இருக்கும், உடனே சேர்ந்துக்கலாம்.
வேலை இல்லாத சும்மா தான் இருக்கிறோம். வீட்டில் வேறு சண்டையாக கிடக்குது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. வேலைக்கு போய் ரிலாக்ஸாக ஜாலியாக லைஃப் இது பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம சம்பளத்தை அனுப்புவோம், அவங்களுக்கும் சந்தோஷமாயிரும்.
அதனால தான் சொன்னாங்க, வாட்ச்மேன் வேலைக்கு கேட்டு பாரு கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும். என்ன படிச்சிருக்கீங்க?
படிப்பு 4வது தாங்க படித்தேன். ஆனால் படிப்பு வராது.
ஓகே, கொஞ்சம் எழுதிக்குவீங்களா? நோட்டில் எழுதிக்குவீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் வராதுங்க.
ஓகே, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு சில இடத்துல எழுத சொல்லுவாங்க,
இல்லை, வீட்டுங்களுக்கு இருந்தால் பரவாயில்லைன்னு பார்த்தேன்.
வீட்டில் இருந்தால் பரவாயில்ல. சரி விடுங்க, அப்போ எழுத படிக்க தெரியாத மாதிரியே செக்யூரிட்டி வேலை கொடுக்க சொல்லலாம்.
ஆ வீட்டுக்குன்னா பிரச்சனை இல்லைங்களா? எழுத்த சொல்ல மாட்டாங்களா? கை போக சொல்லுவாங்க.
ஆமாம், எழுத சொல்ல மாட்டாங்க.
கேட் ஓப்பன் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது.
கேட் ஓப்பன் பண்ணுறது க்ளோஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஈஸியான வேலை கொடுக்க சொல்கிறேன். இப்போ
டெய்லி நைட்டாக கூட இருந்தாலும் பரவாயில்ல.
டெய்லி நைட்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்கிறீங்க. சரி, இப்போ வந்து உங்களுக்கு இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்களா?
ஆ இது வாட்ஸ்அப் நம்பரு, ஃபோன் நம்பர் ரெண்டும் அதே தான்.
ரெஜினா அப்பரல்ஸ்.
ஓகே, ரெஜினா அப்பேரல்ஸ்னு ஒரு கம்பெனிங்க. இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க.
இது வாட்ஸ்அப் நம்பர்.
ம், சரிங்க.
இது வாட்ஸ்அப் நம்பர் தானுங்க. இதுக்கு இப்போ வரும் பாருங்க.
வாட்ஸ்அப் நம்பர் தானே?
இல்லை, ஈரோட்லேயே கிடச்சா பரவாயில்ல.
இதில் வாட்ஸ்அப் இல்லைங்களே.
இதில் வாட்ஸ்அப்பில் ஓப்பன் இல்லை, இன்னும் பேசவே இல்லை.
அப்போ வாட்ஸ்அப்பில் தான் நம்பர். சரி, உங்களுக்கு இப்போ கம்பெனி நம்பரை சொல்ல சொல்கிறேன், எழுதிக்கங்க.
ஆ, எழுதிக்கிறேன், இருங்க ஒரு நிமிஷம்.
இருங்க, இப்போ உங்கள் மொபைல் நம்பரே சொல்ல சொல்கிறேன்.
944.
944. மேக்ஸிமம் கால் பண்ணுறீங்க வாட்ஸ்அப்பில் இருந்தீங்கன்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு கம்பெனி நம்பர் வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். எழுதிக்கங்க. ரெஜினோ அப்பேரல்.
ஆ, இப்போ சொல்லுங்கள்.
மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா
ஆ,
944 94
தமிழில் சொல்லுங்கள் அவருக்கு.
தமிழில்
94,
94ங்களா?
ஆமாம்,
43
43
ஆ,
30
30
சரிங்க.
33 31.
33
ஆ, ஓகே.
31.
ஆ, சரி.
10 நம்பர் வருதுங்களா?
2 4 6 8, 10 எழுதுங்க.
கூப்பிட்டு பேசுங்க. அப்படி இல்லைன்னா இப்போ பேசுகிற நம்பருக்கே கூப்பிடுங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு கம்பெனியில் உங்களை சேர்த்து விட்ருவாங்க. 2 நாள் நீங்கள் வேலைக்கு சேர்ந்துடலாம் செக்யூரிட்டியாக.
ஆ, சரிங்க.
Okay okay okay.
என்ன எனக்கு வீட்டுங்களை கம்பெனினா கொஞ்சம் கஷ்டமாக கொடுப்பாங்க.
அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீடாக இருந்ததுன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்.
இப்போ உங்களுக்கு வீடுகளை ஓரளவுக்கு எழுத படிக்க தெரியாத மாதிரி செக்யூரிட்டியாக சேர்த்து விட்ருவாங்க.
ஆ, ஆ, சரி சரி. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக நம்ம செய்ய முடியாது.
ஆமாம்மா, செய்ய முடியாது. இப்போ உங்களுக்கு கொடுப்பாங்க, நீங்கள் சேர்ந்துக்குங்க. அப்படி இல்லைனாலும் இதே நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு வேலை இது இல்லைன்னா அதுன்னு ஏதோ ஒன்று பார்த்து சேர்த்து விட்ருவாங்க.
ஆ, சரி. சம்பளம் ஓரளவுக்கு கிடைக்குங்களா?
சம்பளம் நல்லா கிடைக்குங்க.
ஆ, சரி.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் ஜிவிஎஸில் இருக்குது. கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு வேலை ரெடியாக இருக்குது. இன்றைக்கு டேட்டில் 445 நிறுவனத்தில் வேலை ரெடியாக இருக்குது. கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேட்டகரி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சைட் ஸ்க்ரீனில் வந்துச்சு பாருங்கள். அதை கூட இப்போ நான் ஸ்க்ரீனை மாற்ற சொல்கிறேன் பாருங்கள். திருப்பூரில் தங்குற இடத்தோட எக்கச்சக்கமான வேலை இருக்குது. ஸ்டாஃப் லெவலில் நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு காலர் பார்ப்போம். வணக்கம் சொல்லுங்கள்.
ஹலோ,
வணக்கம் சொல்லுங்கள்.
வணக்கம். நான் ஒரு டைலருங்க.
டெய்லர், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
என்ன மாதிரிங்க, சிங்கர் டெய்லரா இல்லை ஓவர்லாக் ஃபேட்லாக்கா?
எல்லாமே செய்வேன் நான்.
எல்லாமே செய்வீங்க. ஓகே. உங்களுக்கு வந்து தங்குற இடத்தோட வேலை வேணுங்களா இப்போ?
ஆமாம், நான் சென்னையில் இருக்கிறேன் நான்.
ஆமாம், சென்னையில் தான் வேணுமா இல்லை வேறு ஊரில் வேணுமா?
இப்போ வேறு சென்னையில் இருக்குமா, கிடைக்குமா?
சென்னையில் கிடைக்காதில்ல டெய்லர் வேலை, சென்னையில் கிடைக்காதில்ல, திருப்பூரில் தானே கிடைக்கும்.
அதுதான் கேட்குறேன் சார். திருப்பூரில் நான் வந்தால் தங்கறதுக்கு இடம்.
எல்லாம் இருக்குது.
ஆ
மிகப்பெரிய நிறுவனத்தில் டெய்லர் வேலை வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ உங்கள் பதிவு பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் இருங்க.
அதான் ஓவர்லாக்கும் இப்போ செஞ்சுக்குவேன்.
இல்லைன்னா மாஸ்டராக பார்த்து கட்டிங் மாஸ்டர் நான்.
ஓகே, ஓவர்லாக் டெய்லராகவே போயிருங்க, நல்ல சம்பளம்.
ஆ.
ஓகே, உங்கள் மொபைல் நம்பரை சொல்லுங்கள்.
7871
7871
34
34 52 80.
52 80.
உங்கள் பேருங்க?
என் பேர் அப்துல் சத்தார், ABDUL Abdul.
Cutting master.
Abdul Sattar. நீங்கள் ஆல்ரெடி கட்டிங் மாஸ்டர்னு பதிவு பண்ணியிருக்கீங்க, டெய்லர்னு மாற்ற சொல்லிடுறேன்.
ஆ, சொல்லுங்க.
டெய்லர்னு மாற்றிடுங்க அவரதை. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
சென்னை. சென்னை பூந்தமல்லி.
சென்னை. ஓகே,
சென்னை பூந்தமல்லி.
பூந்தமல்லி. உங்களோட தகவலெல்லாம் பதிவில் தான் இருக்குது. நீங்கள் பிறந்த வருஷம் சொல்லுங்கள்.
பதிவு.
1962.
1962, 1962.
ஆமாம்.
மேரேஜ் ஆயிடுச்சு இல்லைங்களா?
மேரேஜ் ஆகிட்டு பேரனுங்க இருக்காங்க ரெண்டு. ஆ.
பேரனு இருக்காங்க. இது வாட்ஸ்அப் நம்பருங்களா?
என்னம்மா?
இது வாட்ஸ்அப் நம்பருங்களா?
ஆ, WhatsApp number confirm WhatsApp number தான்.
ஓகே, இப்போ உங்களுக்கு கம்பெனி நம்பர் வரும் பாருங்க. காஸ்மோ டெக்ஸ்ன்னு சொல்லி கம்பெனி நம்பர் வரும்.
ஆ
அந்த கம்பெனிக்கு கம்பெனி பேருக்கு கீழே நம்பர் இருக்கும், அதுக்கு கூப்பிட்டு பேசுங்க.
ஆ.
GVS ஜாப்ஸ்லேருந்து கொடுத்தாங்கன்னு சொல்லணும். என்னன்னு சொல்லுவீங்க?
ஜிவிஎஸ்ஸா?
இப்போ நம்ம கம்பெனி பேர் என்ன? நம்ம நீங்கள் கூப்பிட்ருக்கீங்களா அந்த நிறுவனத்தோட பேர் என்ன?
ஜிவிஎஸ் தான் போட்டிருக்கேன் அதானே?
அதே தான், GVS jobs.
ஆ, right, okay.
GVS ஜாப்ஸ்லேருந்து கொடுத்தாங்க. டெய்லர் வேலை வேணும், நான் ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் எல்லாமே தைச்சிக்குவேன், இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆ
அந்த ஹெச்ஆர் பேசுவார்.
ஆ, சரி சரி. ஆ
ரெண்டே நாளில் நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம், தங்குற இடத்தோட. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப் வந்திருக்கு பாருங்கள்.
சரி, okay, thank you.
Okay okay. ம்,
Okay.
அடுத்த காலர் லைனில் இருக்கிறாங்க. வணக்கம் சொல்லுங்கள்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சொல்லுங்கள். என்ன ஜாப் தேவைப்படுது உங்களுக்கு?
சார் நான் டிரைவருங்க சார். என் பேர் அலெக்ஸ் பாண்டியன்.
அலெக்ஸ் பாண்டியன் டிரைவர். உங்களுக்கு இப்போ பதிவு பண்ணிடலாம். ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ ஆ
அவருக்கு அப்துல் சத்தாருக்கு கம்பெனி அனுப்பிச்சாச்சுங்களா? காஸ்மோடெக்ஸ். ஓகே, இப்போ உங்கள் மொபைல் நம்பர் சொல்லுங்கள்.
சார் இப்போ இது வந்து பட்டன் ஃபோன் தான் சார். ஆண்ட்ராய்டு ஃபோன் நம்பர் சொல்கிறேங்க சார்.
ஆண்ட்ராய்டு ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். நான் ஆண்ட்ராய்டு ஃபோன் எடுப்பீங்களா? கூப்பிட்டு எடுப்பீங்களா?
ஆ எடுப்பேங்க சார். என்கிட்ட தான் சார் இருக்கும்.
ஓகே, ஆண்ட்ராய்டு ஃபோன் நம்பரே சொல்லிடுங்க. அதுக்கே கூப்பிடுவாங்க, அதுக்கே வாட்ஸ்அப்பும் அனுப்பிடுவாங்க.
ஆ ஓகேங்க சார். 880
880
76
76 40
40 726 sir.
726.
ஆமாங்க சார்.
உங்கள் பேர் அலெக்ஸ் பாண்டியன்.
ஆமாங்க சார். நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க. நேட்டிவ் தஞ்சாவூருங்க. இப்போ திருப்பூரில் தான் இருக்குங்க.
இப்போ திருப்பூரில் தான் இருக்கிறீங்க. டிரைவர் எல்எம்விங்களா ஹெவியா?
ஆமாம், பேக்கு ஹெவி எல்லாமே இருக்குங்க சார்.
பேட்சு ஹெவி எல்லாமே இருக்குது. திருப்பூரில் எங்கே இருக்கீங்க இப்போ?
ஆமாம், நான் இருக்கிறது வந்து மங்கள ரோடு பாரப்பாளையம் சார்.
ஓகே, திருப்பூரில் எங்கே இருக்கீங்க?
அதான் மங்கள ரோடு பாரப்பாளையம்.
மங்கள் ரோடு, பாரப்பாளையம். ஓகே, சம்பளம் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம் சார்.
சம்பளம் என்ன எதிர்பார்க்குறீங்க?
சம்பளம் நான் இப்போ வேறு கம்பெனியில் ஒரு போய் 24 ரூபா சம்பளம் ஒரு ரூபாய்க்கு.
24 ரூபா வாங்கிட்டு இருக்கீங்க. ஓகே.
ஆமாம்.
பிறந்த வருஷம் சொல்லுங்கள்.
8/2/1982ங்க சார்.
1982 வருஷம் மட்டும் போதுங்க. மேரேஜ் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாம், மேரேஜ் ஆகிட்டு.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் 9th வரைக்கும் படிச்சிருக்கேங்க.
9th வரைக்கும் படிச்சிருக்கீங்க. ஓகே.
ஆமாம்.
உங்கள் தகவல் பதிவு பண்ணிட்டாங்க. இப்போ உங்களுக்கு இப்போ ஒரு கம்பெனி வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க பாருங்கள்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
ஓம் சக்தி டையிங் அப்படின்னு ஒரு கம்பெனி நம்பர் வரும்.
சரிங்க சார்.
டிரைவருக்கு வந்து 10 கம்பெனிக்கு மேலே உங்களுக்கு மேட்சாக இருக்குது. இப்போ இன்றைக்கே நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம்.
ஓகே சார், என் ஃப்ரெண்டு தான் நம்பர் கொடுத்தாரு, அதான்.
ஃபஸ்ட்டு வந்து அந்த ஓம் சக்தி டையிங்க்கு கூப்பிட்டு பேசுங்க.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
ஆமாம், அப்புறம் அவங்க நம்பர் வாங்கிட்டு அங்கே நேரில் போய் பாருங்கள். செட் ஆகிட்டா ஜாயின் பண்ணிடுங்க. கூப்பிட்டு சொல்லிடுங்க ஜிவிஎஸோட நம்பருக்கு.
சரிங்க சார், கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
ஆமாம், ஒரு வேளை சம்பளம் செட் ஆகலை அந்த மாதிரி எதுனாலும் திரும்ப கூப்பிடுங்க, அடுத்த கம்பெனி கொடுப்பாங்க. ஏதோ ஒன்று 2 நாளில் நீங்கள் வேலையில் சேர்ந்துடலாம்.
ஓகே, ரைட்டுங்க sir. Thank you sir.
Okay okay.
Okay okay.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேரலையில் எக்கச்சக்கமானவரோட தகவல் பார்த்தோம். நேரலையில் நிறைய காலர் அட்டன் பண்ணோம். இதே மாதிரி தினமும் நேரலைக்கு காலையில் 10 மணிலேருந்து 6 மணி வரை கூப்பிடுங்க. எல்லாம் இலவச சேவை தான். வேலை வாய்ப்பில் சேர்ந்தோன்னா ப்ரீமியம் சர்வீஸ் ஆக்டிவேட் பண்ணிக்கங்க. வெறும் 200 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். 6 மாதம் வேலிடிட்டி இருக்கும். உங்கள் வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதமாக இருக்கும். ஒருவேளை சப்போஸ் அந்த கம்பெனியில் உங்களுக்கு அந்த வேலை செட் ஆகலை நின்றுட்டாலும் உடனே நீங்கள் அடுத்த கம்பெனி சேர்ந்துடலாம். அதுக்கான சப்போர்ட்டை தான் அந்த ப்ரீமியம் ஜாப்ஸ் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நம்ம வேலை வாய்ப்பில் சேர்ந்துட்டோம், ஒரு நாள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தாலும் நமக்கு ஒரு 1000 ரூபா ஒரு நாளைக்கு செலவாகும் இல்லைங்களா? 1000 ரூபா சம்பள இழப்பே ஆகும். அது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் வெறும் 200 ரூபாயில் அந்த ப்ரீமியம் சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு. ஜிவிஎஸில் தினமும் 30லிருந்து 40 பேர் வேலை வாய்ப்பில் ஒவ்வொரு ஹெச்ஆர்டி ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க. மொத்தமாக 5 ஹெச்ஆர் இருக்காங்க. டெய்லி 100 பேர் ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் நீங்களும் இன்றைக்கி ஜாயின் பண்ணலாம். இன்றைக்கி நேர்லையிலேயே நிறைய பேர் நம்பர் வாங்கினாங்க. இதே மாதிரி காலையில் 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் ஜிவிஎஸ்ல இருக்கிற 5 ஹெச்ஆரும் நம்பர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த நேரலையில் சந்திப்போம். இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக நேரலையெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே பெருசாக வராது. அப்படியே வந்தாலும் அங்கே நிறைய வேலை வாய்ப்பு இருக்காது. அப்படியே இருந்தாலும் அவங்க இலவசமாக அந்த வேலை வாய்ப்பை அந்த சேவையை கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் கால் பண்ணோன்னா எடுத்து அதுக்கு ஒரு 5 ஹெச்ஆர் போட்டு உங்களுக்காக நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுங்கிறக்காக இந்த சேவையை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது உங்களை மாதிரி வேலை தேடுற அத்தனை பேர்த்துக்கு சென்றடையணும். அப்போ தான் வேலை இல்லாமல் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறக்காக கடந்த 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் துவங்கினது இந்த GVS jobs. உங்களோட சப்போர்ட்டில் இது மென்மேலும் வளரணும்னு நான் விருப்பப்படுறேன். அதுக்கு அத்தனை பேரும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.